ஹலோ நண்பர்களே, குவைத்தில் ஒரு வெளிநாட்டவர் தொழுகையில் ஈடுபட்டதற்காக அடிக்கப்பட்டிருக்காரு. அடித்தது மட்டும் இல்லாமல் உன்னையும் அடிப்பேன், உங்கள் ஒப்பனையும் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. எங்கே நடந்துச்சு சம்பவம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குவைத் பற்றிய நிறைய முக்கியமான தகவல்களும் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் தற்பொழுது குளிர்காலம் ஆரம்பிச்சிருச்சு. இதில் குவைத்திகள் என்ஜாய் பண்ணுறதற்கு கேம்புகள் வந்து அமைச்சு கொடுக்கப்படும். முனிசிபாலிட்டியிலேருந்தே இதுக்கான அனுமதி வந்து வழங்கப்படும். இப்போ வரைக்கும் ரெண்டாயிரத்தி இரநூறு கேம்ப் அமைப்பதற்கான அனுமதிகள் குவைத்திகளுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. இந்த கேம்பிங் சீசனில் குவைத்திகள் போகும் பொழுது கூட அழைத்துட்டு போகக்கூடிய அனைவருக்குமான பாதுகாப்பை உறுதி செய்துக்கோங்க அப்படின்ட்டு குவைத்திகளுக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக வெளிநாட்டவர்கள் தான் அந்த டீ போட்டு கொடுக்கறது, அவர்களுக்கு சமைச்சு கொடுக்கறதுங்கிற வேலைகளெல்லாம் வந்து செய்வாங்க. அவர்களுக்கு இந்த குளிர்காலத்தை தாக்கு பிடிப்பதற்கான அனைத்து உபகரணங்கள், உடைகளெல்லாம் வந்து வாங்கி கொடுங்க அப்படின்ட்டு குவைத்து முனிசிபாலிட்டி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக குவைத்தில் சஹாப் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் ஒரு மேரேஜ் திருமண நிகழ்ச்சியின் பொழுது அதற்கு வெளியில் குவைத்திகள் வாகனத்தை தாறுமாறாக ஓட்டி ஒரு வாகனம் கவிழ்ந்துருந்துச்சு. இது வீடியோவாக குவைத்தினுடைய இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு வந்து போயிருந்துச்சு. அதில் யாரெல்லாம் அந்த ரெக்லஸ் டிரைவிங்கை வந்து யாரெல்லாம் பண்ணாங்களோ அவர்களுடைய புகைப்படங்கள், அவர்களுடைய கார்கள், இது எல்லாத்தையுமே வந்து வெளியிட்டு இந்த மாதிரி செய்யக்கூடிய நபர்களினுடைய வாகனங்கள் சுக்குநூறாக நசுக்கப்படும் அப்படின்ட்டு வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இது வந்து முதல் முறை இல்லை. இது மாதிரி நிறையா தடவை வந்து குவைத்திகள் வந்து செய்து தவறை வந்து தற்பொழுது வந்து திருத்திக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் யாரும் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி உள்துறை அமைச்சகம் மற்றும் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் வந்து குவைத்திகளுக்கு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக குவைத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் சிலர் வந்து நான் குவைத்தில் நான் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியுமா அப்படின்ட்டு வந்து கேட்குறீங்க. நீங்கள் அந்த வேலையை விட்டுட்டு தங்கமாக எடுப்பதற்கு முயற்சி செய்யுங்க. மாதத்துக்கு ஒரு ரெண்டு கிராம் மூணு கிராம் தங்கம் கோல்டு காயின்ஸாக எடுக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன்னா இந்தியாவில் நீங்கள் டேக்ஸ் கட்டி அந்த தங்கத்தை வாங்க வேண்டியிருக்கும். குவைத்தை பொறுத்த வரைக்கும் டேக்ஸ் ஃப்ரீயாக தான் வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு கைக்கு வருது. முடிந்த வரைக்கும் கோல்டு காயின்ஸாக வந்து எடுங்க. அதே போல் தங்கத்தினுடைய விலை அப்படிங்கிறது இறங்குவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி தான். தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டே தான் வந்து போய்கிட்டு இருக்குது. நிறைய பேர் வந்து கிரிப்டோ கரன்சிலையுமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அதை விட நம்ம லைஃப் ஸ்டாக்காக தங்கமாக வாங்கி வைக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது. அடுத்ததாக குவைத்தினுடைய ஒரு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியில் ஒரு வெளிநாட்டவர் பணியில் இருக்கும் பொழுது மகரிப் தொழுகை வந்து தொழுதுருக்காங்க. இதை வந்து தடுத்து இன்னொரு நபர் அந்த தொழுத நபரை வந்து அடிச்சுட்டு உன்னையும் அடிப்பேன், உங்கள் அப்பாவையும் சேர்த்து அடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி மறுபடி செய்யாத அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து கம்ப்ளைண்ட்டாக அந்த தொழுத நபர், அதாவது வேலை செய்துக்கிட்டு இருக்கும் பொழுது தொழுத நபர் கம்ப்ளைண்ட்டாக ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. தற்பொழுது அந்த அடித்த நபருக்கு வந்து சிறைவாசம் வந்து அனுபவிக்க நேரிடும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. அதே போல் அங்கே கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியில் இருந்த வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே வந்து எடுக்க சொல்லி காவல் நிலையத்திலிருந்து சொல்லியிருக்காங்க. குவைத்தில் தொழுவதற்காக அடித்தது அப்படிங்கிறது இதுதான் முதல் முறையாக நம்ம கேள்விப்படுறோம். குவைத் அரசாங்கமுமே இதற்கு மிக கடுமையாக ஒரு கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஐந்து நிமிடம் ஒரு பெர்மிஷன் வாங்கி தொழுவதற்கு கூட ஒரு இடம் இல்லை அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையை குவைத்தில் உருவாக்கும். ஸோ குவைத் அரசாங்கம் இதில் கவனம் செலுத்தி இதை வந்து தீர்த்து வைப்பாங்க அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த சம்பவங்கள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் அனுப்பி வைங்க.